கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். நீங்க விசுவாசத்தோடு சொல்லலாம், கர்த்தர் என்னோடு இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் என்னோடு இருக்கிறார். இந்த ஆறாவது மாதம் முழுவதும் கர்த்தர் என்னோடு இருக்கிறார். நான் கிருபை பெற்றிருக்கிறேன். தேவ சமூகத்தில் கிருபையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அழகாய் எழுதப்பட்டிருக்கிறது, தேவதூதன் மரியாளை பார்த்து கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில கர்த்தர் இல்லாததினால் சமாதானத்தை இழந்து, நிம்மதியை இழந்து, எவ்வளவோ காரியங்களை இழந்து, ஒருவேளை அவர்கள் குடும்பங்கள் எல்லாம் சின்னாபின்னமாய் கொண்டிருக்கிறது. ஆனால் கர்த்தர் நம்மோடு இருக்கிறது நிமித்தம்தான் நம் கிருபையோடு ஓடிக்கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. நாம் செய்த அக்கிரமத்துக்கு, நாம் செய்த அநியாயத்திற்கு, நாம் செய்த பாவத்திற்கு ஒருவேளை ஆண்டவர் நம்மை மறந்திருப்பார்னு சொன்னா, ஒருவேளை நம்முடைய சூழ்நிலைகள் வேறுவாய் போயிருக்கும். அந்த கிருபை இருக்கிறது நிமித்தம் தான் இதுவரைக்கும் ஏதோ ஒரு கிருபை நம்ம என்ன பண்ணி கொண்டிருக்கிறது, தாங்கி நடத்தி கொண்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறபடி அவருடைய கிருபை தான் நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறது. மரியாளை பார்த்து தேவன் சொன்ன வார்த்தை, கிருபை பெற்றவளே, கிருபை பெற்றவளே, கிருபை பெற்றவளே. ஒருவேளை தேவனுடைய கிருபை, நிலையான கிருபை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. தேவனுடைய கிருபை, நிலையான அந்த கிருபை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. நம்முடைய குடும்ப